பழனியப்ப கவுண்டர் மகன் SP Periyasamy ஆகிய நான் மாநில தலைவர் அண்ணன் தன்ராஜ் அவர்கள் lorry today புக்கை வெளியிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வேலூர் சங்கத்தினுடைய சிறப்பு மலராக lorry today புத்தகத்தை தற்பொழுது வெளியிட உள்ளனர். அவர்களுக்கு lorry today பத்திரிகை ஆசிரியர் அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பரமத்தி வேலூர் தாலுகா லாரி உரிமையாளர் சங்கத்தின் ஆண்டறிக்கை. வணக்கம். இந்த இனிய விழாவில் மதிப்பிற்குரிய நமது சங்க தலைவர் அவர்களே, நமது லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் ஏனைய பொறுப்பாளர்களே, செயற்குழு உறுப்பினர்களே, அன்பார்ந்த உறுப்பினர்களே, மாநில லாரி உரிமையாளர் சம்மேளன நிர்வாகிகளே, எங்கள் அழைப்பினை ஏற்று இங்கு வருகை புரிந்துள்ள பாரத் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் அதிகாரிகளே, இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் அதிகாரிகளே மற்றும் சிறப்பு விருந்தினர்களே, உங்கள் அனைவருக்கும் சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த வணக்கத்தை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். 2024-25 செயல்பாடுகள். நம்ம சங்கம் தொடக்கத்திலிருந்து இன்று வரை நம்ம சங்க உறுப்பினர்களின் நலன் கருதி ஒவ்வொரு வருடமும் உறுப்பினர்களுக்கு வர வேண்டிய லாரி வாடகை, லாரிகள் சரக்கு திருட்டு போனால் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய தேவையான நடவடிக்கை மற்றும் உறுப்பினர்கள் பங்குதாரர்களுக்கு இடையே ஏற்படும் கருத்து வேறுபாடுகளை நம்ம சங்கம் முன்னின்று தீர்த்து வைத்து வருகிறது. நம்ம சங்கத்தின் மூலம் அனைத்து லாரி உரிமையாளர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் diesel, petrol, speed petrol, oil filter, AdBlue oil, grease மற்றும் கயிறு, மஞ்சள் துணி ஆகிய ஆசிட் டிஸ்ட் வாட்டர் போன்ற பொருட்கள் லாப நோக்கமின்றி உரிமையாளர்களின் நன்மைக்காக குறைந்த விலையில் 24 மணி நேரமும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.
நம்ம சங்கத்தின் மூலம் பரமத்தி திருச்செங்கோடு மெயின் ரோட்டில் கட்டப்பட்டுள்ள சங்க திருமண மகாலில் சங்க உறுப்பினர்களுக்கு திருமணம் அல்லது வரவேற்பு நிகழ்ச்சி நடத்துவதற்கு ஒரு முறை மட்டும் 50,000 ரூபாய் தள்ளுபடி செய்து வருகின்றோம். நம்ம சங்கத்தின் மூலம் உறுப்பினர்களுக்கு மற்றும் பணியாளர் விபத்தினால் ஏற்படும் மருத்துவ செலவிற்கு ரூ. 2 லட்சம் மற்றும் விபத்தினால் ஏற்படும் இறப்பிற்கு ரூ. 10 லட்சம் கிடைக்க நியூ இந்தியா இன்சூரன்ஸ் கம்பெனியில் 2024-25ஆம் ஆண்டிற்கு மட்டும் 15,42,084 ரூபாயை சங்க உறுப்பினர்களிடமிருந்தோ பணியாளர்களிடமிருந்தோ எவ்வித தொகையும் பெறாமல் சங்கத்தின் மூலம் பிரீமியம் செய்துள்ளோம். நம்ம சங்க பெட்ரோல் பங்குகளின் மூலம் உறுப்பினர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு டீசல் ஒரு லிட்டருக்கு 1 ரூபாய் வீதம் தள்ளுபடி வழங்கி வருகின்றோம். கடந்த 2024-25ஆம் ஆண்டில் மட்டும் நடந்தை பங்கில் ரூபாய் 12,38,285 ரூபாய் தள்ளுபடி வழங்கியுள்ளோம். கடந்த 2024-25ஆம் ஆண்டில் பரமத்தி பங்கில் ரூபாய் 22,75,974 ரூபாய் தள்ளுபடி வழங்கியுள்ளோம். கடந்த 2024-24 ஆண்டில் வேலூர் பங்கில் ரூபாய் 32,45,142 ரூபாய் தள்ளுபடி வழங்கியுள்ளோம். நம்ம சங்கத்தின் வேலூர் பெட்ரோல் பங்கில் பாரத் பெட்ரோலியம் இணைந்து 24 மணி நேரமும் அவருடைய வாகனங்களுக்கு சிஎன்ஜி கேஸ் பிடிப்பதற்கு சிஎன்ஜி பம்ப் நிறுவியுள்ளோம். நம்ம சங்கத்தின் பாரத் பெட்ரோலியம் பங்கில் மின் கட்டணத்தை குறைக்கும் வகையில் ரூபாய் 11,70,000 ரூபாய் செலவில் சோலார் தட்டுகள் பதிக்கப்பட்டுள்ளோம். நம்ம சங்க திருமண மண்டபத்தில் பயன்பாட்டிற்காக ரூபாய் 76,000 செலவில் டிவிஎஸ் எக்ஸல் சூப்பர் இருசக்கர வாகனம் வாங்கியுள்ளோம். நம்ம சங்கத்தின் மூலம் சங்க உறுப்பினர்கள் குழந்தைகளின் 2025ஆம் ஆண்டில் 10ஆம் வகுப்பு மற்றும் +2 வகுப்பு மற்றும் தேர்ச்சி பெற்ற முதல் 5 இடங்கள் பிடித்த மாணவ மாணவிகளுக்கான இன்று ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. நம்ம சங்கத்தின் திருமண மகாலில் 1/4/2024 முதல் 31/3/2025 முடிய நடைபெற்ற திருமணம் மற்றும் வரவேற்பு நிகழ்ச்சிகள் நடத்திய 24 சங்க உறுப்பினர்களுக்கு 50,000 வீதம் ரூ. 12 லட்சம் சலுகை வழங்கப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். சலுகை நன்றி, அனைவருக்கும் வணக்கம்.
பரமத்தி வேலூர் தாலுகா லாரி உரிமையாளர்களின் 35வது மகாசபை கூட்டம் மற்றும் புதிய பதவியேற்பு விழாவிற்கு நம்முடைய அழைப்பதில் ஏற்று வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் காலை வணக்கம். அலுவலகம், ஆயில் கடை, பரமத்தி பங்கு, வேலூர் பங்கு, நடந்தை பங்கு, திருமண மண்டபம் மொத்தம் 31/3/2025 இருப்பு கணக்கு விவரம். சாமி செலவு 138, முதலீடு கணக்கு 4,22,02,203. வாடிக்கையாளர்கள் வியாபார அட்வான்ஸ் வரவு 15,65,633. கொடுபட வேண்டிய மற்றும் EPF மற்றும் இதர கணக்குகள் 1,56,913. கொடுபட வேண்டிய ஆயில் கம்பெனி 1,78,59,777. கொடுபட வேண்டிய பேங்க் ஓடி 2,01,24,179 ரூபா. கொடுபட வேண்டிய கடன் தொகை 3 லட்சம். வாடிக்கையாளர் டெபாசிட் 1 லட்சம். மொத்தம் 8,23,08,843. சொத்துக்கள், நிகர சொத்துக்கள் 4,38,47,428. டெபாசிட் கணக்கு 11,07,945. வரவேண்டிய ஆயில் கடை டீசல் பில் 25,36,987. வங்கி கணக்கு ரொக்க இருப்பு 26,19,120. டீசல் பெட்ரோல் ஸ்டாக் இருப்பு 1,73,96,837. கையிருப்பு 1,23,96,480. CST வரி 13,47,046 ரூபா. கடன் பற்று அட்வான்ஸ் 10,60,000. மொத்தம் 8,23,08,443. ஆயில் கடை, பரமத்தி பங்க், வேலூர் பங்க், நடந்தை பங்க் 1/4-24 முதல் 31/3/25 முடிய வியாபார கணக்கு. ஆரம்ப இருப்பு 1,66,64,497. ஆயில் கடை டீசல் பெட்ரோல் கொள்முதல் 82,96,03,206. வியாபார லாபம் 1,23,85,639. மொத்தம் 85,86,53,342. வரவுகள் விற்பனை கணக்கு 84,12,56,505. பெட்ரோல் இருப்பு 1,73,96,837.
மொத்தம் 85,86,053,000 85 லட்சத்தி 55 கோடி 56 86,053,00,342. ஆயில் கடை, பரமத்தி பங்க், வேலூர் பங்க், நடந்தை பங்க், திருமண மண்டபம் 1/4/2024 முதல் 31/3/2025 முடிய லாப நஷ்ட கணக்கு. அலுவலகம் ஆயில் கடை, பெட்ரோல் பங்க் மொத்தம் செலவு 2,02,82,105. நிகர லாபம் 14,36,566. மொத்தம் 2,17,18,671. மொத்த வியாபார லாபம் 1,23,85,639. இதர வரவுகள் 93,33,302. மொத்தம் 2,17,18,671. இதுக்கு ஒப்புதல் தர்றீங்களா? சரி, நன்றி.